தன் சரீரம், தன் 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 சரீரம், அவன் உடம்பு செத்து போன. எதில் செத்து போகுதுன்னா, குழந்தை பிறக்கிறதுக்கு துளி கூட சாத்தியமே இல்லாத ஆயிடுச்சு. சாத்தியம் இல்லாம ஆயிடுச்சு. நூறு வயசுக்கு என்ன இருக்கும்? சாத்தியம் இல்லாம ஆயிடுச்சு. தன் சரீரம் செத்து போனதையும் தன் மனைவியுடைய கர்ப்பம் செத்து போனதையும், அந்த அம்மாவுக்கு தொண்ணூறு வயசு வயசாயிடுச்சு. அவங்களுக்கு என்ன குழந்தை பிறக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை, கர்ப்பமே செத்து போச்சு. ஆனா ஆபிரகாம் அது எண்ணாதிருந்தான் அப்படின்னு சொல்றான். அப்போ அவன் என்ன எண்ணின்னு இருப்பான்? அப்போ அவன் என்ன யோசிச்சுட்டு இருப்பான்? அப்போ இதை என்ன இல்லைன்னா அவன் வேற எதை குறித்து அவன் சிந்திச்சுட்டு இருப்பான் அப்படின்னு பார்க்கும்போது, அவன் எதை குறித்து இதை எண்ணாம வேற எதை எண்ணிருப்பான்ட்டு நம்ம நாம் தியானிக்கும் போது, ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனம் தான் நீங்க பார்த்தீங்கன்னா, கடவுள் அவனோடு கூட பேசுறார். அவனை முதல் அவனை அழைத்து அவனுக்கு என்ன பண்றாரு? அவனுக்கு வாக்கு தத்தம் ஆன வார்த்தைகளை சொல்றாரு. அப்போ அவன் எண்ணாதிருக்கிறதுக்கு காரணம் தேவனுடைய வாக்கு தத்தத்தை அவன் எண்ணுகிறதுனால இந்த காரியம் அவன் எண்ணாதிருந்தான். அவன் சரீரம் செத்து போனதும் உண்மைதான், அவன் பொண்டாட்டி கர்ப்பம் செத்து போனதும் உண்மைதான். ஆனா பவுல் சொல்றாரு, சரீரம் தான் செத்து போச்சு, கர்ப்பம் தான் செத்து போச்சு, ஆனா அவன் விசுவாசம் சாகல. அவன் விசுவாசம், அவன் சரீரம் பலவீனமா இருந்தாலும், சரீரம் அவன் பொண்டாட்டிய கர்ப்பம் பலவீனம் இருந்தாலும் அவன் விசுவாசம் பலனுள்ளதா இருந்ததுன்றார் பவுல். அப்போ அவன் எதனால எண்ணாதிருந்தான்? தன் சரீரம் செத்து போச்சு, தன் தன் தன்னுடைய மனைவியுடைய கர்ப்பம் செத்து போச்சு, எதனால எண்ணாதிருந்தான்னா அவனுக்குள்ள விசுவாசனுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தது, விசுவாசத்துடைய பலன் அதிகமாக இருந்தது, விசுவாசத்துடைய பெரிய மலை அவனுக்குள்ள அதிகமாக இருந்தனால அவன் தனக்குள்ள இருக்கிற குறைபாடை எண்ணாதிருந்தான், தனக்குள்ள இருக்கிற பலவீனத்தை எண்ணாதிருந்தான், தனக்குள்ள இருக்கிற கஷ்டத்தை எண்ணாதிருந்தான், தனக்குள்ள இருக்கிற போராட்டத்தை எண்ணாதிருந்தான். ஏன்னா அவன் விசுவாசத்தை எண்ணிக்கொண்டிருந்தான்.